விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியர் ஜெயசீலன் தலைமையில் மக்கள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட திருவில்லிபுத்தூர் படிக்காசு வைத்தான்பட்டியைச் சேர்ந்த விவசாயி கர்ணன் அப்பகுதியில் உள்ள நியாய விலைக்கடையில் பொங்கல் பரிசு தொகுப்பை பெற்றுள்ளார். வழங்கப்பட்ட பொங்கல் பரிசு தொகுப்பில் உள்ள ஒரு கிலோ அரிசிக்கு தொள்ளாயிரத்து ஐம்பது கிராம் தரமற்றதாகவும் எடை குறைவாகவும் இருந்ததாக கூறி விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் குறைதீர் கூட்டத்தில் ஆட்சியர் ஜெயசீலனிடம் பொங்கல் தொகுப்பாக வழங்கப்பட்ட அரிசியுடன் வந்து புகார் மனு அளித்தார். மனுவை பெற்றுக்கொண்ட ஆட்சியர் ஜெயசீலன் இதுகுறித்து மாவட்ட வட்ட வழங்கல் அலுவலர் விசாரணைக்கு மேற்கொள்ள அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார்.
பழைய பில்டிங் தான் அறுபது மூணு ரெண்டு. எப்படி பத்து நாள் ஆகுது? வீடு ரிப்போர்ட் ரிப்போர்ட் ஒன்றும் வரல.
அரசாங்கம் சார் பொங்கல் இதுவும் ரெண்டாவது தொள்ளாயிரத்தி ஐம்பது கிராம் தான் தொகுப்பு பைய கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல. அவங்க சொன்னாங்க படிக்காத கமிட்டி மனுலாம் கொடுத்துட்டேன். ஆனால் ரெண்டாவது பிறகு என்னை பெட்டிஷனர் போலீஸில் கேட்டதுக்கு ஒரு தகவலை கேட்டேன். ஆமாம், எஸ்பி எஸ்பி முப்பத்தாறு கூட்டுறவு கடன் சங்கம் போன பொம்பளையால் தான் போய் வாங்கி மனு எஸ்பி எஸ்எல் முப்பத்தாறு படிக்காத கமிட்டி கூட்டுறவு கடன் சங்கம் கை கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல.
அதை செக் பண்ணுங்க. இடம் கம்மியாக அந்த இவங்க ஸ்ரீவில்லிபுத்தூர் டிஎஸ்ஓடையும் ஸ்ரீவில்லிபுத்தூர் டிஎஸ்ஓ ஸ்ரீவில்லிபுத்தூர் முப்பத்தாறு படிக்காசு பட்டியல இடம் கம்மியாக கொடுக்குறாங்க அப்படின்னு
அதை கேட்டதுக்கு என்னை போலீஸில்
நைட்டு விசாரிக்கணும். நீங்க சொல்றதுல ஆதாரம் இருந்தால் பாப்போம், விசாரிக்கணும். விசாரிச்சு ரெண்டு ஆஃபீஸர் அனுப்பி விசாரிக்கணும்.
அதெல்லாம் விடுங்க.
இரு வரேன் வரேன். ஆ சொல்லுங்க.
சத்தமா சொல்லுங்க.
ஐயா, என் பேர் எம் கர்ணன், தமிழக விவசாய சங்க மாநில அமைப்பாளர், மாவட்ட செயலாளர். அதாவது பொங்கல் கிஃப்ட்டு கொடுக்கணும் என்னன்ட்டு கிஃப்ட்டு கொடுக்க இல்லை. அவங்க அவங்க போய் தான் பைய எடுத்துகிட்டு போய் அரிசி சீனி வாங்கினாங்க. ஆனால் அந்த அரிசியும் சீனியெல்லாம் தொள்ளாயிரத்தி ஐம்பது கிராம் தான் இருக்குது.
ஐயா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இது எங்க வாங்குனீங்க அதை சொல்லுங்க. முதல்ல மொத
படிக்காத பேர் எம் ஆ ஐயா, என் பேர் எம் கர்ணன், தமிழக விவசாய சங்க மாநில அமைப்பாளர், முன்னாள் இராணுவ வீரர், சமூக ஆர்வலர்.
இரு, இங்க இங்க ஆ, சொல்லுங்க.
நான் வந்து ஒவ்வொரு இதையும் பலமுறை மாவட்ட ஆட்சியர் தெரியும், டிஆர்ஓ அவர்களுக்கும் தெரியும். நான் இந்த பொங்கல் தொகுப்பு கொடுக்கும்போது கடைக்கு போகவில்லை, என் பொம்பளையால் போய் வாங்கும்போது போடாமல் அதை கேட்டதுக்கு என் மேலே வன்னியம்பட்டி காவல்துறையில் ஆர்ஐ மூலியமாக பெட்டிஷன் யார் கொடுக்கணும்? கூட்டுறவுத்துறையிலேருந்து கொடுக்கணும். கூட்டுறவுத்துறையிலேருந்து கொடுக்காமல் வருவாய்த்துறை ஆர்ஐ மூலமாக இவர் என்னை மிரட்டினார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
ஏன்னா நான் கடைக்கே போகலை, அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு அவங்க தெரிவிக்கணும். ரெண்டாவது தொகுப்புன்னு போடுறாங்க. தொகுப்பில் எவ்வளவு அரிசி, எவ்வளவு பருப்பு, எவ்வளவு சீனின்னு போடணும். அது ஒன்றுமே மொத்தம் பொங்கல் தொகுப்புன்னு தான் போட்டிருக்காங்க.
எந்த கடையிலயா அது?
எஸ் படிக்கால்தான்பட்டி எஸ்பி எஸ்பிஎல் முப்பத்தாறு கூட்டுறவு கடன் சங்கம் நம்பர் ஒன்று.
சேல்ஸ்மேன் என்ன சொன்னார் நீங்கள் கேட்டதுக்கு?
சேல்ஸ்மேன்கிட்ட நான் கேட்கல, செக்ரட்டரிகிட்ட கேட்டேன். ஐயா கவர்மெண்ட் கொடுக்குறத நாங்கள் போடுறோம் அப்படின்ட்டாரு. அதுக்கு பிறகு மாவட்ட வட்ட வழங்கல் அதிகாரிகிட்ட கேட்கும்போது அவர் தான் உடனே நீ எப்படி என்கிட்ட பேசலாம்ட்டு ஆர்ஐ மூலியமாக வன்னியம்பட்டி காவல்துறையில் புகார் கொடுத்துருக்காங்க. நான் அதுக்கு முதலமைச்சர் செல்லுக்கும் காவல்துறை விருதுநகர் நூறுக்கும் புகார் தெரிவிச்சிருக்கேன்.
நீங்கள் என்ன சொன்னார்?
ஆ கலெக்டர் வந்து இப்போ அவங்கள கூப்பிட்டு நான் எல்லாத்தையும் இது பண்ணுறேன் அப்படின்னு இருக்காரு. டிஆர்ஓ வந்து எடை இப்போ நம்ம பார்க்க முடியாது, ஆனால் அரிசி தொகுப்பில் கொடுக்கணும், ஆனால் அரிசி கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது அப்படின்னாரு.
பேர் யார்?